அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான கத்திரிக்காய் காராமணி சேர்த்த குழம்பு செய்யலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் விடாமல் நம்ம எடுத்துருக்கிற காராமணி சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. லேசாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. காராமணி வறுத்துட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இது போல் வறுத்துட்டு செய்யும்போது வாசனையாக இருக்குங்க. வறுத்த காராமணியை ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வேக வச்சிடலாம். ஒரு 2 விசில் வரைக்கும் இது நல்லா வேகட்டுங்க. காராமணி குக்கரில் வச்சாச்சுங்க. அது 2 விசில் வரைக்கும் வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதை ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/2 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சமாக, தனியா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா 3 சேர்த்துக்கோங்க. 1 நான் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன், இது கலர் நல்லா இருக்குங்க. 2 சாதாரண காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் 1, 4 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எல்லா பொருட்களையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ கடைசியாக 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வறுத்த பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பேஸ்ட் போல் அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கரில் வேக வச்ச காராமணி நல்லா வெந்துருச்சுங்க. காராமணி வேக வச்ச தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம் குழம்பு செய்கிறதுக்கு. இந்த காராமணி தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நாம் எடுத்துருக்கிற சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம்.
சின்ன வெங்காயம் சேர்த்து சமைக்கும்போது வாசனையாகவும் இருக்குங்க, ருசி நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய்களை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் இன்றைக்கி பிஞ்சு கத்திரிக்காயாக கிடச்சிதுங்க. கத்திரிக்காய் சமைக்கும்போது நீங்கள் முதலே அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கருத்துடும். நீங்கள் எப்போ சமையலில் போடுறீங்களோ அப்போ கட் பண்ணி போடுங்க, அப்போ கருக்காமல் இருக்கும். இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. மணி வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் வேகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். குழம்பு பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு சூப்பராக கொதிக்குதுங்க. கத்திரிக்காவும் நல்லா கலர் மாதிரி வெந்துருச்சு. இப்போது வேக வச்ச காராமணி சேர்த்துக்கலாம். காராமணியில் ரெண்டு வகை இருக்குங்க, சிகப்பு காராமணி, வெள்ளை காராமணி. இன்றைக்கி நம்ம சிகப்பு காராமணி தான் செய்கிறோம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்லையே புளி தண்ணி விட்டால் கத்திரிக்காய் வேகாதுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. உப்பு சேர்த்ததும் குழம்பு வாசனையாக இருக்குங்க. நம்ம கருவேப்பிலை சின்ன வெங்காயமெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குதுங்க. குழம்பு கொதிச்சிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிதம் ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
கடுகு நல்லா பொரிக்குதுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a